எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய மாற்றங்கள் கொடுக்க போது, யார் யார் மூலமாக உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மகரம் காலபுருஷனுக்கு 10வது ராசியா வருங்க. தொழில் ஸ்தானமா வரும். மகரத்துடைய அதிபதினு பார்க்கும்போது சனி, கர்ம காரகன் சொல்லப்படுற சனி தான் வந்து மகரத்துடைய அதிபதியா வருவார். திருவோண நட்சத்திரம் வந்து 2வது நட்சத்திரமா வரும். அதனுடைய அதிபதினு பார்க்கும்போது சந்திரன் தான். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குங்க? சரிங்களா? அதாவது ராசிநாதன் ராசிக்கு 3ஆம் இடத்துல மறைவு பெற்று பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்து சனி பார்வை வாங்கியிருக்காருங்க. அப்போ மார்ச்சிய முதல் பகுதி உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பு கிடையாது. ஏன்னா 8ஆம் இடத்துல சூரியன் வளர்த்தோம், 9ஆம் இடத்துல செவ்வாய் சனி தொடர்புகள் பெற்றோம். ஒரு மாதிரி 6ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு அமர்ந்தோம். 6, 8, 12ஆம் இடங்கள் ஓரளவுக்கு வலுப்பெற்ற அமைப்புல இருக்கிறதுனால பிரச்சனைகள், போராட்டங்கள் சார்ந்த விஷயங்களை கடந்த காலங்களில் மகரம் திருவோணத்துல பிறந்தவங்க சந்திச்சிருப்பீங்க. குறிப்பா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வழியிலையும் எடுத்த காரியத்துல நிறைய தடைகளையும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதற்கான உழைப்பு, அங்கீகாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. எவ்வளவுதான் உழைச்சாலும் ஏன் நமக்கு வந்து இவ்வளவு பிரச்சனைகள் வருது, நம்ம ஏன் ரெகக்னைஸே பண்ண மாட்டாங்க, அதிகமான உடல் உழைப்பு, குறைவான சம்பளம் போற நிலைகள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். மேலும் 8ஆம் இடம் ஒருத்தருக்கு வளர்த்துட்டாவே, 6ஆம் இடம் ஒருத்தருக்கு வளர்த்துட்டாவே எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அந்த காசுன்றது கையில நிற்காதுங்க. செலவு அப்படின்றது வந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில காசு செலவாயிட்டு இருக்கும். ஒண்ணு ஏதாச்சும் ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ அல்லது தேவையற்ற வீண் செலவோ அல்லது வீட்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ அந்த பணத்தை நீங்க செலவு செய்திருப்பீங்க. சரிங்களா? ஏன்னா 12ஆம் இடம் வலுவா இருக்கு, 8ஆம் இடம் வலுவா இருக்கு. சரி, இந்த மாதமாச்சும் நல்லா இருக்குமா, ஒரு மாற்றத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக இந்த மாற்றம் இரண்டாவது பகுதி மாற்றத்தை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? 10ஆம் இடத்துக்கு செவ்வாய் வராருங்க, 4ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளை சரி செய்து கொடுக்கும். வருமானமே இல்லாதவங்களுக்கு ஓரளவுக்கு வருமானம் வர்றதுக்கான சில வழிகள் தற்போது பிறக்கும். இப்போதைக்கு நீங்க வந்து உத்தியோகத்துக்காக ஒரு முயற்சிகள் எடுத்தா கண்டிப்பா அதை ஜெயிக்க முடியும். ரெண்டாவது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அப்ராட் போறதுக்கு இந்த டைம் பர்ஃபெக்டா உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
தந்தை சம்பந்தப்பட்ட வழியில இருந்து வந்த பிரச்சனைகள், தந்தையினுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக மெல்ல மெல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். நான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல புதன் உச்சம் பெற்று சூரியனோட சேருவார். அப்போ இந்த காலகட்டம் ஒரு மாற்றத்தை உறுதியாக வாழ்க்கையில கொடுக்கும். அது மட்டும் இல்லாம 4ஆம் அதிபதி சுகாதிபதி சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால ஓரளவுக்கு இருந்த பிரச்சனைகள், தொல்லைகள், கஷ்டங்கள் குறையும். அதோடு மட்டும் இல்லாம நிலம் சார்ந்த, பூமி, மனை சார்ந்த விஷயங்களால் ஆதாயங்கள் உண்டு. குறிப்பா ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கணும் இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஆதாயங்களை மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம செலவுகள் எப்படித்தாலும் இருக்கத்தாங்க செய்யும். கண்டிப்பா அந்த செலவானது குறையாது. செலவுகள் அப்படின்றது இருந்துதான் இருக்குங்க. அந்த செலவுகளை ஒண்ணு நிலமாகவோ அல்லது இடமாகவோ அல்லது தங்க நகை போன்ற விஷயங்களுக்காக நீங்க செலவு செய்து அதை வந்து உங்க சேவிங்ஸா மாத்திக்கிறது உங்க சாமர்த்தியம். ஏன்னா செவ்வாய் வந்து பூமி காரகன் 4ஆம் இடத்தை பார்க்கும்போது பூமியால் லாபம், மனையால் லாபம், இது போன்ற அமைப்புகளை நீங்க வந்து வாங்கி போறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் ராசிக்கு 7ஆம் இடத்துல உட்காந்துருக்காருங்க. மாதத்துக்கு முதல் பகுதியில் 5ஆம் அதிபதி 7ல உட்காரும் போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள், பேச்சு வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது சனி 3ஆம் இடத்துல வக்கரம் பெற்ற அமைப்புல இருக்காருங்க. ஸோ புதிதாக எந்த ஒரு முயற்சிகளும் செய்ய வேண்டாம். அந்த வேலை மாற்றம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் கொஞ்சம் தள்ளி பண்றது சிறப்பா இருக்கும். இப்போதைக்கு அது சார்ந்த விஷயங்களை முயற்சிகள் எடுக்க வேண்டாம். ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை, உத்தியோகம், படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க முயற்சிகள் எடுக்கும்போது அது வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம அரசு வழியில சின்ன சின்ன பிரச்சனைகள், அரசாங்கத்தின் உதவிகள் கொஞ்சம் தள்ளி கிடைக்கிறது, தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது, இது போன்ற நிலைகளும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. கொஞ்சம் எதுலையுமே கொஞ்சம் நிதானம், ஒரு பொறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அதிகமாக நீங்க வளர்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி 5ஆம் அதிபதி 8ல மறைகிறாருங்க. கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை நம்பாம உடல் உழைப்பை நம்புங்க. உங்களை நீங்க நம்பி ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணும்போது வெற்றி பெற முடியும். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, சரிங்களா? லக்கை நம்பாதீங்க. அதிர்ஷ்டம் பெரும்பாலும் கை கொடுக்காது. ஆனா ஹார்ட் ஒர்க் என்னைக்குமே உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா 10ல செவ்வாய் உழைக்கிற உழைப்புக்கு தகுந்த வருமானம், தகுந்த லாபத்தை கொடுப்பார். எதுவுமே பண்ணாம வருமானம் கண்டிப்பா வராது. ஏதாச்சும் நீங்க பண்ணாதான் வருமானம் வரும். இப்போ இறங்கி ஓடுங்க, இறங்கி முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா இருவரால் ஆதாயங்கள் உண்டு. அது யார் யாருன்னு பார்க்கும்போது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் நல்லா இருக்கார், சரிங்களா? அப்போ செவ்வாய் நல்லா இருக்கும்போது உடன் பிறந்த ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் அல்லது தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த வழியில நல்லதொரு ஆதாயங்கள், நல்லதொரு ஏற்றங்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். ரெண்டாவது, மனைவியால் ஆதாயம் அல்லது கணவனால் ஆதாயங்களை இந்த மாதம் நீங்க பார்க்க முடியும். அவங்களால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதவி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒரு சப்போர்ட்டாச்சும், மென்டல் சப்போர்ட்டாச்சும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டங்களில் இவங்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.